ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. ஏனென்றால் உன் உள்ளத்துடன் உன்னுடன் எப்போதும் நேரடி தொடர்பில் இருப்பது உன்னுடைய சாயப்பா. நீ முழுமையாக நம்பும் உன்னுடைய சாயப்பா உன் கூடவே இருக்கின்றேன். எனக்காக இரண்டே இரண்டு நிமிடம் தினமும் ஒதுக்கி கேள். நான் சொல்வது உன்னுடைய நன்மைக்காக. தினமும் ஏதோ ஒரு செய்தியை கொண்டு வந்து உன் செவியில் சேர்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் எதுக்காக என்று யோசித்து பார்த்தாயா? எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தானே. அவசரப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. அதிகமெல்லாம் வேண்டாம். எனக்காக இரண்டே இரண்டு நிமிடம் ஒதுக்கி நான் சொல்வதை கொஞ்சம் கேள். எல்லாம் உனக்கு புரியும். உன் வாழ்க்கை எப்படி போக வேண்டும் என்பதையும் இனி நீ செய்ய வேண்டியது என்ன என்பதையும் எல்லாவற்றையும் தெளிவாக சொல்வேன். தினமும் ஏதோ ஒரு வழியில் என்னுடைய குரல் உனக்கு கேட்டுக்கொண்டே இருக்கும். அசிரீரியாக என்னை தவிர்த்துவிட்டு செல்லாத என் தங்கமே. என்னை முழுமையாக நம்பிய சுப்பனுக்கும் குப்பனுக்கும் சூம சூட்சுமத்தை சொல்லித்தந்து சுறுசுறுப்பாய் ஆக்கியவன் நான். சோம்பலை விரட்டி வாழ்க்கையை உணர்த்தி வாழ வைத்த பெருமகன் நான். குறையற்ற வாழ்க்கை வாழ நெறிமுறைகள் கற்றுத்தந்து நிம்மதியாய் வாழ வைப்பவன் நான். உன்னை எங்கள் நெஞ்சிலே சுமக்க எத்தனை தவம் இருந்தேன் நான். சாயியே உலகம், உலகமே சாயி என எப்பொழுதும் உன்னை சொல்ல வைத்தவன் நான். எங்கும் நிறைந்தவன் நான். எல்லாவற்றிலும் நீக்கமர நிறைந்திருப்பவன் நான். எங்கள் மண்ணிலும் மனதிலும் உறைந்தவன் நான் என்று உன்னை போற்றி புகழ வைத்தவன் நான். என்னுடைய நாமத்தை உன் வாயிலிருந்து சொல்ல கேட்டவன் நான். என்னை எப்பொழுதுமே துதித்து கொண்டிருக்கும்படி செய்தவன் நான். உன்னுடைய புகழை ஓங்கச் செய்தவன் நான். சாயி யாயி என நீ கூப்பிடும்போது உன் கூடவே ஓடி வருபவனும் இந்த சாயப்பாதான். உன் மனதிலும் உள்ளத்திலும் நீக்கமர நிறைந்து உறைந்தவன் நான். சாயப்பா என சொல்லும்போது இந்த சரீரம் எனக்கு சிலிர்க்கின்றது. உந்தன் உருவம் கண் முன்னே நிற்கின்றது. எனது குழந்தை எப்படி இருக்கிறது என்ற நம்பிக்கையில் உன்னை பார்க்க நான் ஓடி வந்திருக்கிறேன். நீ இவ்வளவு பொறுமையாக இருப்பதை பார்த்து எனக்கு மிகவும் மெய் சிலிர்த்து விட்டது தங்கமே. உனக்கு வேண்டியதை போதிக்கவே குருவாக உன் புகலிடம் நோக்கி நான் வந்திருக்கிறேன் என் தங்கமே. நீ உறங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் எல்லா நொடியிலும் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். எல்லாமுமாக நான் இருந்து உன்னை வழி நடத்தி செல்லும் ஈசன் நான். இறைந்து கிடக்கின்ற ஏராளமான புத்தகங்களில் ஒழுங்காக அடுக்கி வைக்கப்பட்ட புத்தகம்தான் நீ. பள்ளம் தேடும் நீரை போல உள்ளம் உன்னை நாடியே வந்து கொண்டிருக்கிறது எனக்கு. அதனாலேயே நான் உன்னை என் குழந்தையாக பெற்றெடுத்திருக்கிறேன். உன்னை வீதி பூவாக விமர்சித்தவர்கள் முன்னிலையில் குறிஞ்சி பூவாய் உன்னை மலர வைத்திருக்கின்றேன் நான். கேலி சொன்ன உன்னை கேலி பேசிய வாய்கள் எல்லாம் உன்னை போற்றி புகழும்படி உன்னை உயர்த்தி வைத்திருக்கின்றேன்.
உன்னை கைகள் வணங்கும்படி அவர்களை கரங்களை அழைத்து வைத்திருக்கின்றேன். கீழ்த்தர பார்வைகளும் சில தாழ்த்த வைத்திருக்கின்றேன். காரணம், நீ என் மீது கொண்ட முழுமையான பக்தியினால், என் மீது கொண்ட முழுமையான நம்பிக்கையினால். பக்தியே சூட்சமமாக உனக்குள் இருக்கின்றது. எல்லாமே சாயி என்று நீ இருக்கும்போது உனக்கானதை செய்ய நான் எப்படி மறுப்பேன்? தனிமையை நான் விரும்பவில்லை. நானே உன்னை தேடி வந்திருக்கிறேன் சாயப்பா என்று என்னை நோக்கி வந்துவிட்டாயல்லவா? நான் உன்னை கைவிடவே மாட்டேன்.